அப்பா என்ன புழுக்கமா இருக்கு. அடிக்கிற வெயில தண்ணியோட சேர்ந்து நானும் ஆவி ஆயிடுவேன் நாட்டுக்க. பேன போட்டு தூங்குவான். ஏய், என்னாச்சு? ஏன் பேன் நின்னுட்டு?
எத்தே, கரண்ட் போயிருச்சு தே.
அட பாவிகளா, சுள்ளா மாதிரி வெயில சுளுக்கு எடுத்துட்டு இருக்கிற போத படார் படார்னு கரண்ட் ஆஃப் பண்ணுவானுவளோ. ஆஹா, வேத்து ஒழுகுதே. முடியல முடியல. பரவாயில்ல, இந்த இடம் நல்ல எனலா தான் இருக்கு. எப்பப்பப்பப்பப்பா. ஆஹா, மல்லாக்க படுத்து விட்டதை பாக்குறது எம்பிட்டு நல்லா இருக்கு. இந்த ராணி எதுக்கும் சோர்ந்து பார்க்க மாட்டா. எப்போ வாங்கடா பாப்போம். எப்பா, ஆலமரம், வேப்ப மரம், புளிய மரம், கத்திரிக்காய் மரம், எல்லா மரமும் போயிட்டு வரேன்பா. டாடா. ஆ, கும்தல கடி குலு குலு குலு. வந்துட்டான்டா வந்துட்டான்டா கால.
நடக்க கூடாதது நடந்துருச்சு தம்பி.
அஜோஜோ ஆயா, நீ அப்ப அவுட்டா? அட பாவிகளா, பாடிய உள்ள வைக்காம வெளியில போட்டு வச்சிருக்கானுங்க. ஏன்டா கழுகு காக்கான்னு பாடிய தூக்கிட்டு போயிருச்சுன்னா என்னடா பண்ணுவீங்க? பாத்தியா ஆயா, ராணி ராணின்னு சொல்லிட்டு இருந்த உன்னை செவுத்துல அடிச்ச சாணி மாதிரி வெளியில தூக்கி போட்டு வச்சிருக்கானுங்க பாரு.
அடேங்கப்பா, என்ன அதிசயம்டா இது! ஆயா பாடிய சுடுகாட்டுக்கே கொண்டு போல அதுக்குள்ள ஆயா காக்காவா மாறிட்டாவளா? என்ன ஆயா, அடுத்த ஜென்மத்துல காக்காவா ப்ரமோட் ஆயிட்டியா? கவலைப்படாத ஆயா, சனிக்கிழமை சனிக்கிழமை உனக்கு ஸ்பெஷலா வடை செஞ்சு தரேன். இப்போ பாடிய டிஸ்போஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. என்னடா இது, டெட் பாடி மூஞ்ச மறைச்சிட்டு இருக்குது. ஒருவேளை ஆயா கண்ணு பட்டு போயிருமோன்னு நினைச்சிருக்குமோ? கவலைப்படாத ஆயா, ஃபுட்பால் சைஸ்ல பெரிய பூசணிக்காய எடுத்து உடைச்சிடுறேன். ஹலோ, ஆமா ஆமா ஆமாப்பா ஆமா. மைக் செட்டு ஒரு ஐம்பது அறுபது சேரு, அப்புறம் ஒரு சட்டி நிறைய பிரியாணி. ஆமாப்பா, ஆமா ஆமா, பெரிய இடம் தான், நல்லா கிராண்டா பண்ணணும்பா. ஆ ஆ ஆ ஆ ஆ. எப்பா வர்றப்ப ஒரு அஞ்சாறு கிழவிகளை கூட்டு வாங்க, ஒப்பாரி வைக்கணும். ஆ ஆ, உடனே வந்துருங்க.
அடங்கப்பா எப்பா, இந்த வெயிலுக்குள்ள உட்கார்ந்து சமைக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிர மாட்டிக்க. என்ன ஏதோ ரேடியோ செட்டு சத்தம் கேக்கு. என் வீட்டு முன்ன யாரு ரேடியோ செட்டு கட்டுனது? ம், இந்த வாரேன். ம், எவள ஸ்பீக்கரை இங்க வச்சது? எத்தே
ஆ வராரு வராரு, யாரு வராரு? தலப்பா கட்டுன ஆயா வராரு.
யா யா நில்லுங்க நில்லுங்க, எங்க அத்தைய எங்க கூட்டு போறிய? பாடிய சுடுகாட்டுல புதைக்க போறமுங்கோ. என்னது புதைக்க போறீங்களா?
படுத்து தானே கிடந்தேன், என்ன சேர்ல உட்கார்ந்த மாதிரி இருக்கு, அதுவும் சேரு பறந்த மாதிரி இருக்கு. நெத்தியில எப்பொழுதும் சின்ன பொட்டு தானே வைப்பேன், பெரிய பொட்டா வச்ச மாதிரி இருக்கு. அட பாவிகளா, யாரே உயிரோட இருக்க பொம்பளைய எங்கடா புடிச்சு கூட்டு போறியா?
அச்சச்சோ, டெட் பாடி பேசுது. பேய்.
ஆ ஹூமா பாபி பாபி பா, ஹூமா பாபி பாபி பா, பேய ஓடிரு பேய ஓடிரு பேய ஓடிரு.
ம்,
ஏன்டா விளக்கண்ண, இதெல்லாம் நீ பண்ண வேலை தானடா. ஆயா பேய ஓடிரு ஓடிரு ஓடிரு. கண்ணுக்குள்ள லைட் அடிச்சிட்டு என்னடா ஓடிரு ஓடிருங்க. அச்சோ பேய் துரத்துதுப்பா, ஓடிருக்கப்பா. எடே ஓடாதடா, நில்லு.
நல்ல வேலை, ஒரு வழியா குத்தீஸ்வரர் வந்துட்டாரா? ம், அட நம்ம சயின்டிஸ்ட் தம்பி இவிய ஏன் இப்ப போன் போடுறாவ? ஹலோ சயின்டிஸ்ட் தம்பி, சொல்லுங்க தம்பி.
ஹலோ ஹலோ ஹலோ, ஏமா என்னம்மா அந்த காமெடி பீஸ் வந்து சேர்ந்துட்டானா?
ஆ குத்தீஸ்வரனா, அவரு இப்பதான் வந்தாரு தம்பி.
அப்படியா, என்ன செய்யறான் அவன்?
அவரு
ஆயா பேயே, சிக்கன் பிரியாணி குடுக்கறப்பா, என்ன விட்டுருப்பா. அடே விளக்கண்ணா, ஓடாதடா, நில்லு.
குத்தீஸ்வரரு வாடி பிடிச்சு விளையாண்டுட்டு இருக்காரு தம்பி.
அப்படியா, ரொம்ப நல்லதா போச்சு. அவ வந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்திய அங்கே தானே வச்சிருக்கான்?
ஆ ஆமா தம்பி, அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தி இங்கதான் இருக்கு.
ஆ ஆ சீக்கிரம் அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தியை எடுத்து ஒளிச்சு வச்சிருங்க, இல்லைன்னா அதை தூக்கிட்டு அவன் காலகட்டத்துக்கே ஓடிடுவான்.
ஆ சரி தம்பி, இத உடனே எடுத்துடுறேன்.
ம் ம் சீக்கிரம் எடுங்க, அவனுக்கு தெரியாம எடுங்க.
Master master
master master
ம் என்ன போன் பேசிட்டு இருக்கேன்ல, என்ன விஷயம்?
மாஸ்டர், நாங்க உருவாக்குன சாம்பிள் விக்கி ரோபோட்டுக்கு வாக்கிங் ப்ரோகிராம் ஜெனரேட் பண்ணியிருக்கோம், டெஸ்ட் பண்ணி பாருங்க.
ம் அப்படியா? சாம்பிள் விக்கி எங்க நடந்து முன்ன வா பாப்போம்.
கமான், வாக்கிங் கமாண்ட ஆக்டிவேட் பண்ணு.
Walking command activated. யாய் யாய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. ம் உங்களுக்கெல்லாம் கை எது கால் எதுன்னே தெரியாதா?
Sorry master.
Sorry master.
Command failed, மறுபடியும் முயற்சி செய்யுங்க. ஹலோ யமா, லைன்ல தானே இருக்கிய? இங்க நடக்கிறதெல்லாம் கேட்டுட்டு தானே இருந்திய? நாங்க எம்பிட்டு முயற்சி செஞ்சோம், எங்களால அந்த பழைய விக்கி ரோபோட்டை உருவாக்கவே முடியல. அதனால நீங்க என்ன செய்வீலோ ஏது செய்வீலோ எனக்கு தெரியாது. அந்த எலும்பு கூட அரசங்கிட்ட என் பழைய விக்கி ரோபோட்டை எங்க ஒளிச்சு வச்சிருக்கான்னு கேளுங்க.
அட கோபப்படாதீங்க தம்பி, அதான் நாங்க ஏற்கனவே உங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டோம்ல. அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூடலயே கிச்சு கிச்சு மூட்டியாச்சு அந்த விக்கி ரோபோ இருக்கிற இடத்த கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லுவோம் ஐயா, எங்களை நம்புங்க.
அப்ப சரி, டீல் ஓகே. அப்புறம் இன்னொரு விஷயம், ஆமா என்ன இப்போ எங்க எல்லாரையும் எபிசோட்லயே கூப்பிட மாட்டேங்கிறிய? என்னம்மா சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டினா இலக்கானமா போயிட்டானா?
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி அப்படிலாம் இல்லைங்க ஐயா, கொஞ்சம் பொறுத்துக்கங்க ஐயா. உங்களுக்காக காஷ்மீர்ல சாங் ஷூட்டிங் எல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கோம் தெரியுமா?
என்னது காஷ்மீர்ல சாங்கா? எனக்கா?
ஆ, ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ, நீ யாரோ, நீ யாரோ. அட என்னம்மா, அம்மா பெரிய காஷ்மீர்ல நான் மட்டுமா ஒத்தேல ஆட போறேன்?
சேச்சே, நீங்க மட்டும் ஒத்தையில ஆட போறதில்ல தம்பி, உங்க கூடயும் ஒரு ஆளு சேர்ந்து ஆட போறவ.
அப்படியா? யார் அந்த ஆளு?
ம், வேற யாரு, நம்ம எலும்பு கூட அரசன் தான்.
ஆ ஐஸ்கிரீம் சிலையே நீ யாரோ, நீ யாரோ, நீ யாரோ.
ம், ஏமா ஏய் என்னம்மா என்கிட்டயே விளையாட்டு காமிக்கிறீங்களா?
பின்ன என்ன தம்பி, நாங்களே இங்க படாத பாடுபட்டு இருக்கோம், இதுல நீங்க வேற ரோல் தாங்கன்னு பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ரோல் வேணும்னா நீங்க எலும்பு கூட அரசன் கூட தான் சேர்ந்து டான்ஸ் ஆடணும்.
ஹம், சரி சரி கோபப்படாதீங்க. எனக்கு என்னோட பழைய விக்கி ரோபோட் கிடைச்சாலே போதும்.
அத பத்தி கவலைப்படாதியா, அத நாங்க பாத்துக்கிறோம். அடேய் அடுபட்ட பயலே, ஓடாதடா, நில்லு. சரி சரி, போன வைங்க, எங்களுக்கு முக்கியமான வேலை இருக்கு.
ஆ ஆ சரி சரி. ஜிபியு.
சிபியூவா அப்படின்னா?
அட காட் பிளஸ் யூன்னு சொல்ல வந்தமா.
அப்படியா? அப்ப சரி தம்பி, டிபிசி.
டிபிசியா அப்படின்னா?
To be continued. நாளைக்கு எபிசோட்ல சந்திப்போம். பாய். யாய் யாய் குத்தீஸ்வரனை கூட்டிட்டு வாங்க, ஃபேமிலி மீட்டிங் இருக்குது.